திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருள். அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருள். கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே. இயல் இசை நாடக தமிழிலும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும் அயன் திருநாவிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிலைந்திருப்பவளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடும் பத பொருளே நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடும் பத பொருளே கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை தூங்குகின்றேன். முருகா முகுந்தமாள் மருக முன்னவனா மூத்தவனாம் அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவா முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை மோன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழ் இக்குறிஞ்சில ஒற்றவனுக்கு மாலாய் பிறப்பெடுக்க வைத்தார். நம்பிக்கை மாலாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியால் அனைத்து மக்கள் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சில ஒற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடிவேல்வா உன் பாதம் தொட்டு என் பணியை தூங்குகின்றேன் சுவாமி.
பாதி பேர் போயிட்டாங்க, உட்கார.
அழகான பழனி மலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா, அழகான பழனி மலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. என்னையாளும் திருமாலே எழில்வேலவா,
இணையாருள் பெருமானே நீ வேலவா.
ஏழேழும் உன்னை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் எதில் நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உனக்கென்று தருகிற திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் எதில் நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உனக்கென்று தருகிற திருவருள் புரிவாய். உன்னையன்றி வேறில்லை தெய்வம் தந்தையாக.
உடையோரி வேறில்லை தெய்வம் தந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. கந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தாள் காவிய கதாநாயகியான் அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகவும் நீலியாகவும் திருசூலியாகவும் இருக்கும் அந்த மீனாட்சி நருளை பெறுவோமா? அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளத்திற்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம், நன்றி நன்றி. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனார் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனார் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி. ஊரோரு ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனார் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
போடாத வேஷம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரப்புடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் காட்டந்தாரு. போடாத வேஷம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரப்புடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் காட்டந்தாரு. மறி போற பழுகட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் நீரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி, வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், ஒரு பூந்தேரு கூட்டி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், ஒரு பூந்தேரு கூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, நினைச்சத முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையெல்லாம் பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பாக்கியவச்ச ராசாத்தி
ஊரோரம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தேருக்குள்ள, பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி
பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
அக்க வச்ச ராசாத்தி
ஊரோரம் ஊருக்குள்ள அம்மா வந்தாடி தெருக்குள்ள,
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
ராசாத்தி.
பிள்ளைகளே, என்ன எல்லாரும் மந்திரிச்சு விட்ட மாதிரியே உட்காந்துருக்கீங்களே, என்ன அமைதியாவே உட்காந்துட்டு தான் என்ன அர்த்தம்? ஏ கை தட்டாதானே எங்களுக்கு தொழில் பண்ணுன்ற ஆசை வரும்.
ரசிக்கிறேன்னு அர்த்தம்.
இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க, அப்புறம் அமைதியாவே உட்காந்துருந்தா மதுரையில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். ஏ உங்களுக்காக தானே பேசுறோம், உங்களுக்காக தானே வந்திருக்கோம். அப்புறம் அமைதியாவே உட்காந்துருக்கோம், கோபமாவே உட்காந்துருக்கீங்களே எல்லாரும். இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு அப்படிதான். ஏடுதான் பிள்ளை உச்சியை வச்சாட்டீங்க. வந்துருச்சா கட்ட?
எழுதந்தானடி தில்லையிலே
எழுதுதானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட
இன்னிசை பாட
இறைவனை நாட
இன்னிசை பாட
திருமுறை கூறிடும் அறநெறி கோட எழுதந்தானடி தில்லையிலே. எட்டிலும் மூவரை எழுத வைத்தார், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரைக்கும்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
எழுதுதானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அருளுடன் பாடி தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே அதை செவிழும் சோழனே பெருங்குளமே, செவிழும் சோழனே பெருங்குளமே.
அடையில் தானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் அவன் இல்லையிலே. இறைவனை நாட
இன்னிசை பாட
இறைவனை நாட
இன்னிசை பாட.
திருமுறை கூறிடும் அறநெறி கோவோட ஏடு தந்தானடி தில்லையிலே. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை இப்படி ஐவரத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேரழகி ஒருத்தி வரப்போறா.
யாரு? ஓ,
அவளை பார்த்துட்டா அவளோட அழகுல நீங்க எல்லாம் தொபு கட்டின்னு விழுந்துருவீங்க.
மயக்க மூட்டை
அவ்வளவு ஒரு பேரழகு. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அதுக்கு முன்னாடி இப்படி உட்கார்ந்துருக்கேன் என் சொந்த பந்தங்களா என் மனசுல என்ன இருக்குன்னு சொன்னோம்ல, யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, குகனை, ஆறு முகனை, பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தால் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது, பாடிட்டு இருக்கும் போது இந்த கூட்டத்துல என்னை எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி,
மரமிருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தே நவரசமும் வளர்த்திருக்கும் முகத்தே செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருக்கும்
பார்க்கும் மர்மம் என்ன?
நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன் அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன் அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கைவனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கைவனை போல், மாலவா வேலவா மாயவா சண்முகா.
மரமிருந்தை பார்க்கும் மரமம் என்ன?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நானமா, பாவையின் பதம் காண நானமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, மாலவா வேலவா மாயவா சண்முகா.
மறந்திருந்தை பார்க்கும் மரமம் என்ன?
மானாட மலராட மதியாட நதியாட மங்கைக்கு நடனமாட, வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட, சுவையோடு நானாட என்னை நாடி எது வேளைகளில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா இணையாளும் சண்முகா.
மறந்திருந்தை பார்க்கும் மர்மம் என்ன?
அழகு மலையழகாய்
இல்லை இது சிலையழகாயில்.
மறைந்திருந்தே பார்க்கும் மருமமென. அண்ணே, நீங்களே எத்தனை வயசுல காதலிச்சீங்க? காதலுக்குன்னு ஒரு பருவம் இல்லையா? ஒரு முருகர் பாட்டு தான் பாட முடியும், திருச்செந்தூர் முருகர் பாட்டுலாம் பாட முடியாது. ஆமா, நான் எப்ப காதலிச்சேன் தெரியுமா?
எப்ப?
எனது ஐந்து வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலனை அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். அந்த காதலை பத்தி சொல்லும் போதெல்லாம் வெற்றி வெற்றி என்று கோயில் மணி எனக்கு கேட்கிறது.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நிலைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. காதலெனும் சங்கு கண்டெடுத்து வந்தே, ஓங்கார ஓசையிலே மெய் மறந்தேனா. ஆகாய கங்கை அதிபர கண்டே, ஆனந்த வேளைகளில் நீந்த வந்தேனா. பொற்காலமே என் மாடம் தேடி வந்ததோ, நிற்காமலே என் மௌனம் பாடி நின்றதோ. மயில் தோகையே ஒரு மணி வீணையாய் லயம் மாறாமலே மீட்டு ராஜா.
வெட்டி வெட்டி என்று சொல் கோவில் மணி முத்தமா.
சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வானரதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வருவோம் வா. சொர்க்கபுரி சேர்ந்து இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாம் வா. மைப்பூசிடும் கண் பார்வை வாடி நின்றதோ, மந்தாமரை பொன் வண்டை தேடி நின்றதோ. மயில் தோகையே ஒரு மணி வீணையாய் லயமாறாமலே மீட்டு ராஜா.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் வழி முத்தமா
சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நிலைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா. சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாத விளைய இது அடிமையான மனதோ. நீதான்
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி கூறியே உன்னை சேர்கிறேன் இன்று உந்தன் கையில். இந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத தேவியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம் நான்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாத விளைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.